ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
அண்ணா எப்படி இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கண்ணா. நீங்க வரீங்கன்னு இனிமையா சொல்லவே இல்ல. சடனா பார்த்தா நீங்க இருக்கீங்க.
இல்லம்மா, அவங்களுக்கே தெரியாது.
இனிமையாக்கு தெரியாதா? அப்புறம் எப்படி வந்தீங்க? யார் சொன்னது?
வருண் சார் தான் சொன்னாரு. பஸ் வரல, டைம் ஆகிடுச்சு, நீங்க வர முடியுமான்னு கேட்டாரு. ஆ வரேன்னு சொன்னேன்.
ஓ அப்படியாண்ணா. இப்போ ஹாஸ்பிட்டல் இருந்தா வரீங்க?
ம் ஆமாம்மா. சரி, நீங்க சாப்பிட்டீங்களா?
இல்ல அண்ணா, வீட்டுக்கு போயிட்டு தான்.
என்னம்மா சொல்றீங்க, இன்னுமா சாப்பிடாம இருக்கீங்க? சரி வாங்க, பக்கத்துல ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் வீட்டுக்கு போலாம்.
இல்ல அண்ணா, நைட் டைம் ஹோட்டல் சாப்பாடு செட் ஆகாது, வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுக்கிறோம்.
ஓ சரிம்மா. எதனா டீ காஃபி?
பஸ் ஸ்டாப் வரதுக்கு முன்னாடி தானே டீ குடிச்சோம்.
ஓ ஓகேம்மா. இவ எதுக்கு இப்படி முறைச்சு பார்த்துட்டு இருக்கா? எதுக்கு வந்தாலும் முறைக்கிறாளோ? அம்மாடியோ, கொலை வெறியில தானே பாக்குறான். இவ்வளவு புரிஞ்சிக்கவே முடியலையே. எல்லாரும் போனதுக்கு அப்புறம் ரவுண்டு கட்டி அடிப்பாளோ? பார்வையே சரியில்லை, பாக்குற பார்வையிலே எரிச்சிருவா போல. நம்ம எதுவும் தெரியாத மாதிரியே நிப்போம்.
அப்புறம் அண்ணா.
என்னம்மா தங்கச்சி சொல்லுங்க.
அண்ணா இமையாவை பாத்துக்கோங்க, படப்படன்னு பேசுவா. அண்ணா ரொம்ப நல்ல பொண்ணுண்ணா, எதுவும் மனசுல வச்சுக்க தெரியாது.
ம் தெரியுமா.
நிபி என்ன அந்த ஆள் கூட இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கா? சீனியர்
என்ன மியா, உன் ஆளு வந்திருக்காரு, ஓடி போயிட்டு ஹக் பண்ணி கிஸ்.
எது? டேய் தொடப்பு கட்ட.
இல்லை மியா, பார்க்காம இருந்துட்டு திடீர்னு பார்த்தா இப்படிதான் பண்ணுவாங்களே. நீ என்ன கல்லு உருண்டாட்ட நிக்கிற?
ஆமா, இப்ப அது ஒண்ணுதான் குறைச்சல். அவர் என்ன கடல் தாண்டி வருஷ கணக்கா இருந்துட்டு வராரு. நான் அவரை பார்த்தது ஓடி போய் கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்க.
கடல் தாண்டி இருந்தா என்ன, கம்மா தாண்டி இருந்தா என்ன, ஃபீலிங் ஒண்ணு தானே.
இந்த எந்த ஃபீலிங்கும் இல்ல. உனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருந்தா நீ போயிட்டு ஹக் பண்ணு. இல்ல
அடியே, அவர் உன் வீட்டுக்காரு.
ஆமா வீட்டுக்காரர் தான். நான் என்ன பக்கத்து வீட்டுக்காரர் சொல்றேன்? அதனால என்ன?
அதனால என்னவா? போடி.
சீனியர், இவர் எப்படி வந்தாரு? நீங்க சொன்ன பேஷண்ட் இவர் தானா?
ஆமா, நீ யாரை எதிர்பார்த்த? உன்னை பிக்கப் பண்ண பவர் ஸ்டார் வருவான்னு எதிர்பார்த்தியோ?
டேய் சரண், வாய மூடிடு, இத மூக்கு மேல குத்திடுவேன். என்ன சீனியர் நீங்க, எதுக்கு அவர் வர சொன்னீங்க?
ஏன் அவர் வரக்கூடாதோ? உன்னோட ஹஸ்பண்ட் தானே வர சொன்ன. இவ்வளவு ரோட்ல போறவன வர சொன்ன மாதிரி கோவப்படுற?
சே சே, அப்படி இல்ல சீனியர், அவர் வந்து எனக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கு தெரியுமா?
ஓ அப்படியா, ரொம்ப ஹாப்பியா இருக்கியோ? அதான் பார்த்தமே.
அப்படி இல்ல சரண், அவர் பிஸியான டாக்டர், ரொம்ப பிஸியா இருப்பாரு. அவர் ஏன் டிஸ்டர்ப் பண்ணணும்னு கேட்டேன்.
ஓஹோ,
ஓஹோ,
மேட்ரு அப்படி போகுதோ? இவங்க ஹஸ்பண்ட் டிஸ்டர்ப் பண்ணிட்டோமா, அதான் மேடம் கொஞ்சம் கோவப்பட்டுட்டாங்க.
அப்படிலாம் இல்லையே, உங்களுக்கு எப்படி நம்பர் கிடைச்சது?
நீ தானே கொடுத்த?
நான் கொடுத்தனா? எப்போ?
பஸ் ஸ்டாப்புக்கு வரதுக்கு முன்னாடி
இல்லையே, நான் எதுவும் கொடுக்கலையே.
உன்கிட்ட மொபைல் கேட்டல?
ஆமா.
அப்புறம் என்ன, உன்னோட மொபைல தான் மெசேஜ் பண்ண.
என்ன?
ஆமா இமையா, உன்னோட போன்ல இருந்து தான் உன்னோட ஹஸ்பண்ட்க்கு மெசேஜ் பண்ண.
என்ன சீனியர் சொல்றீங்க? என்ன பண்ணீங்க?
என்ன இமையா சொல்ற? அப்ப நீ உன்னோட மொபைல் பாக்கலையா? அது வந்து இமையா, மாம்ஸ் நான் பஸ் ஸ்டாப்ல இருக்கேன், என்னை வந்து பிக்கப் பண்ணிக்கோங்க, I love you moms உம்மா அப்படின்னு சென்ட் பண்ண.
டேய் சீனியர், என்னடா வேலை பண்ணி வச்சிருக்க?
என்ன தேவா,
ஐயோ சீனியர், மாமா நான் சொன்னீங்க.
நீ அப்படித்தானே கூப்பிடுவ? இல்லனா அத்தா மச்சான், அப்புறம் என்னடா மச்சான் சொல்லுவாங்க? ஆ ஸ்வீட் ஹார்ட், புச்சி, செல்லம், குட்டி அப்படி சொல்வியோ?
இல்ல மச்சான், அதெல்லாம் ஓல்டு பேஷன், இப்ப நியூவா? ஏங்க
டேய் பைத்தியம் முடிச்ச பண்ணீங்களே உங்களெல்லாம். என்ன சீனியர் இப்படி பண்ணிட்டீங்களே? எல்லாம் சரி, ஆமா அவர் நம்பர் தானே, எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்க?
அது வந்து போயமியா, எனக்கு ஒரே வெக்க வெக்கமா வருது.
சீனியர் ரொம்ப பண்ணீங்க, மண்டியை பேத்துடுவேன். அதுல வெக்கப்பட ஒண்ணுன்னு ஒழுங்கா சொல்லிடுங்க.
நீ தான் செல்லமா நம்பர் சேவ் பண்ணி வச்சிருந்தியே.
செல்லம்மாவா? என்னன்னு மச்சான்?
சொல்லவா?
வேண்டாம் சீனியர், அதுதான் அவர் நம்பர்னு எப்படி தெரியும்?
யார் நம்பர் இவ்வளவு அழகா சேவ் பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு காலேஜ் ஓபன் பண்ண, அதுல தான் தெரிஞ்சது. அதுல நைட்டு மணிக்கணக்கா பேசிட்டு இருந்திருக்கீங்க. அப்போ அதானே ஆள் நம்பரா இருக்கும்.
சரி, இது நமக்குள்ளே இருக்கட்டும், வேற யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க சீனியர்.
சேச்சே, என்ன இமையா, இதெல்லாம் நான் போயிட்டு சொல்லுவேன்னா என்ன? உன்னோட ஹஸ்பண்ட் நம்பரை நீ பொறுக்கின்னு சேவ் பண்ணி வச்சிருக்கத. டே சரண், உன்கிட்ட கூட சொல்ல மாட்டேன்டா. இமையா அவங்க ஹஸ்பண்ட் நம்பரை பொறுக்கின்னு சேவ் பண்ணி வச்சிருக்கத நான் யாருக்கிட்டயும் சொல்லவே மாட்டேனே.
காட்டு குரங்கிய பைத்தியம் பிடிச்ச சீனியரே, சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு இப்படி தண்டோரா போடுறியே.
நீ ஒண்ணும் பயப்படாத இமையா, நான் யாருக்கிட்டயும் சொல்ல மாட்டேன். சரண், நான் சொன்னது எதனா உன் காதுல விழுந்தது?
சேச்சே இல்ல மச்சான், பொறுக்கின்னு தவிர வேற எதுவும் என் காதுல விழல. என்ன இமையா, உன்னை தேடி தேடி பொறுக்கந்தால பொறுக்கின்னு வச்சிருக்கியோ? இதுவும் நல்லா தான் இருக்கு.
ஆமா ஆமா, இப்பெல்லாம் புருஷனா பொறுக்கின்னு சொல்றத பேஷனா இருக்கு. டே சரண், உன் பொண்டாட்டி கூட உன்னை அப்பா பொறுக்கின்னு தான் சொல்ல போறாங்க.
போங்க சீனியர், எல்லாம் உங்களால தான். உங்களை எனக்கு என்னமோ உங்க மேலதான் டவுட்டா இருக்கு. பஸ் ஸ்டாப்புக்கு வரதுக்கு முன்னாடி சொல்லிருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்?
பைத்தியக்காரி, இன்னமும் உனக்கு புரியல என்ன அர்த்தம்னு கேட்டுட்டு இருக்க? என்ன அர்த்தம்னா அவன் நிப்பி கூட போகணும்னு நினைக்கிறான். எல்லாம் இவன் மேலதான்.
அப்படின்னா
அவன் அவன் ஆளு கூட போகணுமா, அதான் ஒரே உருட்டா ஊத்திட்டு இருந்தான்.
என்ன சீனியர்?
சரிமையா, நான் போயிட்டு டாக்டர் கிட்ட பேசிட்டு வரேன். ரொம்ப மறைக்காதம்மா, பெட்ரோல் டேங்க் வெடிச்சிட போகுது.
சீனியர் டேய் சரோ, சீனியர் சரியான கேடியா இருக்காருல்ல, அத தெரியாம.
அவனே உருட்டா ஊட்டிட்டு இருந்தான், அதை நம்பிட்டு நடுவுல வேற ஐயோ அப்படியா நொப்படியான்னு கேக்குற பைத்தியக்காரி.
டேய் சரண், அப்போ உனக்கு பைக் ஓட்ட தெரியுமா?
ஆமாண்டி, இப்போ வந்து கேளு. அவன் இங்க வரத்துக்கு முன்னாடியே பிளான் போட்டுட்டான் நிம்பி கூட தான் போகணும்னு. நீ எப்படியா இருந்தாலும் வருண் கூட தான் போறேன்னு சொல்லுவ. அதான் இங்க வரதுக்கு முன்னாடியே உன் புருஷன் கிட்ட சொல்லிட்டான். அவரு வர வரைக்கும் என்ன வச்சு காமெடி பண்ணிட்டு இருந்தான்.
என்ன சரோ சொல்ற? அட பாவி சீனியர், என்னமா போய் சொல்லிருக்காரு?
அவர மென்டல், இப்பதான் புரியுதோ?
அப்போ புரியல, இப்ப நல்லா புரியுது. டேய் சரோ, நீயே என்ன வீட்ல டிராப் பண்ணிடுறியா?
என்ன நானா? போடி, உன் ஆளு பாரு, ஜிம்பாடியா இருக்காரு. நான் உன்னை கூட்டிட்டு போனா என் பொண்டாட்டியடா கூட்டிட்டு போறேன்னு உன்னை விட்டா என் மூச்சை நின்னுடுமா? இந்த இடத்துக்கு நான் வரலாமா? நான் போயிட்டு உன்னோட கணவர்கிட்ட பேசிட்டு வரேன்.
யோ சீனியரே, என்ன வேலை பார்த்து விட்டு இருக்கிற? உனக்கு இருக்குமையா? பார்த்து விட்டு இருக்க வேலையை பாரு. நான் தான் மெசேஜ் சென்ட் பண்ண நினைச்சிருப்பாரோ, அதான் வந்து ஈனு பல்ல காட்டினானா?
யோ சீனியர் ஒண்ணு. இமையா, எதுக்கு கூப்பிட்ட? இல்ல, இவ்ளோ நேரம் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கே, உனக்கு முன்னாடி தெரியுமா? ம், முன்னாடி தெரியும், ஆனா பேசுனதில்ல. முன்னாடி தெரியுமா? என்கிட்ட சொல்லவே இல்ல. எப்படி தெரியும்? நான் அப்புறம் சொல்றேன்.
ஹாய் சார், எப்படி இருக்கீங்க? ம், நல்லா இருக்கேன் சார். நீங்க என்ன சார்னு சொல்றீங்க? நீங்களும் அப்படிதானே சார் சொல்றீங்க? அதான். என்ன சார் நீங்க பெரிய டாக்டர், என்ன போயிட்டு சார்னு சொல்லிக்கிட்டு?
பெரிய டாக்டர்னா இமையா மலை மேல இருக்கணும். போங்க சார், சும்மா பேர் சொல்லி கூப்பிடுங்க.
சரிங்க அசோக், உங்களுக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், ரெண்டு பேருமே நேம் சொல்லி கூப்பிடலாம்.
ஆ, அப்படி வாங்க. அப்புறம் வருண், எப்படி போகுது? எங்க பஸ் போகுது? அப்படிதான் நிக்குது, சேத்துல போட்ட கல்லாட்டம்.
என்ன சொல்றீங்க? அவன் அப்படித்தான் அசோக், சம்மந்தமே நம்ம பேசிட்டு இருப்பான்.
பாஸ் எப்படி இருக்கீங்க? My name சரண். என்னை பத்தி எதனா இமையா சொல்லியிருக்கலாம்.
ஐயோ சரண் நீங்களா? ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? சரண் நான் உங்களை பார்த்துட்டேன்.
என்ன?
ஐயோ சரண் நீங்க தானே இது? உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. உங்களை தான் பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
எதுக்கு? ஒருவேளை தப்பு தப்பா சொல்லியிருப்பாளோ?
ஐயோ சரண், உங்களை பாப்பன கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சரண் அப்படி இருப்பான் இப்படி இருப்பான், அவன் ஹேர் ஸ்டைல் என்ன, அவன் நடை என்ன, அவன் உடை என்ன, அடடா என்ன ஒரு அழகுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. யாரு சாமி அவன்? எனக்கே பார்க்கணும்னு தோணுதே. உங்களை பார்க்கணும்னு நினைச்சு சரண், இப்ப பார்த்தா சொன்ன மாதிரியே என்ன ஒரு ஹேண்ட்ஸமா இருக்கீங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அந்த பரட்டை அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய ஆளு இல்லையே. இப்படிலாம் சொல்ல மாட்டாளே. போங்க பாஸ், என்ன கழுவி கழுவி ஊத்திருப்பா.
கழுவி கழுவி ஊத்த நீங்க என்ன டீ கிளாஸா?
பாரா பாஸ், நல்லா பேசுறீங்களே.
நான் சின்ன பிள்ளைல இருந்தே நல்லா பேசுவேன் ஜி.
ஆஹா சரிதான், உங்களை பார்த்தாலே தெரியுது. உங்களை பார்த்தா டாக்டர் மாதிரியே தெரியல.
பார்த்தா தெரியாதான் ஜி, ஸ்டெத்தஸ்கோப் கோட் போட்டா தெரியும்னு நினைக்கிறேன்.
ஐயோ பாஸ், அப்படி இல்ல, நீங்க டாக்டர் மாதிரியே தெரியல. என்ன ஜாலியா பேசுறீங்க.
ஏன் டாக்டர்னா ஜாலியா பேச மாட்டாங்களா என்ன? இல்ல பேசக்கூடாதுன்னு சட்டம் இருக்கா?
பாஸ் என்னமா பேசுறீங்க? உங்ககிட்ட பேசினாலே போதும், எல்லா பிரச்சனையும் பறந்து போயிடும். வார்த்தையாலே வைத்தியம் பாக்குறீங்க பாஸ்.
அப்போ ஹாஸ்பிட்டல் ஆபரேஷன்லாம் வேண்டாம்னு சொல்றீங்களோ? திடீர்னு உங்க தலையில அடிபட்டு ரத்தம் வந்துட்டு இருக்கு, அப்போ நான் வந்து பேசினா பிளட் ஸ்டாப் ஆயிடுமா என்ன? நீங்க தூங்கிட்டு இருக்கும்போது சடனா நெஞ்சு வலி வந்துட்டு, அப்ப நான் வந்து பேசினா வலியெல்லாம் பறந்து போயிடுமோ?
ஐயோ நான் இல்ல. என்ன பாஸ் நீங்க ஜாலியா பேசுறீங்கன்னு சொன்னேன், அதுக்குன்னு என்ன க்ளோஸ் பண்ற ரேஞ்சுக்கு போயிட்டீங்களே. நீங்க தான் பாஸ் டாக்டர், நான் ஒத்துக்கிறேன்.
சரண், நீங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் நான் தாங்க டாக்டர்.
ஐயோ டாக்டரே, போதும் டாக்டரே போதும். நீங்க பேசுவீங்கன்னு தெரியும், ஆனா இந்த அளவுக்கு பேசுவீங்கன்னு நான் நினைக்கல. நான் அந்த ஊரே இல்லை டாக்டரே, என்னை விட்டுடுங்க. ஆமா சரண், நானும் அந்த ஊர்ல இல்ல. டே சரண், உனக்கு தேவையா இது? தேவையாடா? வாயை வச்சுட்டு கம்முன்னு இருந்திருக்கணும். டாக்டர் பாவம் வாயில்லாத பூச்சி இமையாயிட்டு மாட்டிக்கிட்டு என்ன பாடு பட போறான்னு நினைச்சேன். பார்த்தா டாக்டர்கிட்ட மாட்டிக்கிட்டு இமையதான் படாத பாடு படுறாளோ. என்ன பேச்சு பேசுறாரு? இதுக்கு மேல என்னால முடியாது டாக்டரே, முடியாது. அப்போ ஆம்புலன்ஸ் வர வைக்கட்டுமா சரண்? என்ன முடியலன்னு சொல்றீங்களே, அதான் ஆம்புலன்ஸ் வர வைக்கட்டுமான்னு கேட்டேன். ஐயா சாமி, தெரியாம வந்து மாட்டிக்கிட்டேன், என்ன விட்டுருங்க. எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். இவர்கிட்ட பேசி நம்மளால ஜெயிக்க முடியாது. என்ன சரண் மிரண்டுட்டீங்களோ? சும்மா சரண், நல்லா பேசணும்னு பேசி பார்த்தேன். அட போங்க பாஸ், தலைய சுத்த வச்சுட்டீங்க.
டி சரண். ஆமா அசோக், சரண் சொல்ற மாதிரி நல்லாவே பேசுறீங்க.
டேய் மச்சான், நீ ஸ்டார்ட் பண்ணிடாதடா, அப்புறம் திரும்ப ஆரம்பிப்பாரு.
அசோக், கல்யாணத்திலே உங்ககிட்ட சரியா பேச முடியல.
ஆமா வருண், உங்க நேம் கூட தெரியல, அதான் நீங்க கால் பண்றப்போ யாருன்னு கேட்டேன். சாரி. கல்யாணம் எப்படி நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். கல்யாணமே ஒரு குழப்பத்துல தான் நடந்தது. அப்போ யார்கிட்டயும் சரியா பேச முடியல.
ஆமா அசோக், ஒரு நாள் நானே உங்களை மீட் பண்ணுவேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா டைம் கிடைக்கல. வினோ கிட்ட உங்களை பத்தி கேட்டேன். நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
இதுல தப்பா எனக்கு என்ன இருக்கு? கேட்காம இருந்தாதான் தப்பு, கேட்கறது எந்த தப்பும் இல்ல. நீங்க இப்படி ஓப்பனா பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு உங்களை பத்தி என்ன எதுன்னு தெரியாது. அதான் வினோ கிட்ட உங்களை பத்தி விசாரிச்சேன். அவன் உங்களை பத்தி சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியா இருந்தது. இமையா சின்ன பொண்ணு, விளையாட்டுத்தனமாவே இருப்பா. சடனா மேரேஜ் ஆகிடுச்சு. அதை எப்படி ஹேண்டில் பண்ண போறான்னு அவளை விட நான் தான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். ஆனா அவ மேரேஜுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலோ இப்பவும் அப்படிதான் இருக்கா. அதே சுட்டித்தனத்தோட அவ அப்படியே இருக்கானா அது நீங்களும் உங்க ஃபேமிலி தான் காரணம். இமையாவை நீங்க எல்லாரும் நல்லா பாத்துக்கிறீங்க. ஆஃப்டர் மேரேஜ் பொண்ணுங்க அம்மா வீட்டுல இருக்கிற மாதிரி மாமியார் வீட்டுல இருக்கிறது இல்ல. அதுக்கு ஆப்போசிட்டா தன்னை தானே மாத்திப்பாங்க. மாத்திப்பாங்கன்னு சொல்றதை விட மாத்த வச்சிருவாங்க. ஆனா இமையா அப்படியே இருக்கிறது அவ அங்க ஹாப்பியா இருக்கான்னு தெரியுது. இமையா சோ லக்கி, உங்களை மாதிரி ஒருத்தர் கிடைச்சிருக்காங்க.
நான் தாங்க லக்கி, இமையா மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு கிடைச்சிருக்கு.
அவ எதனா சின்ன சின்ன தப்பு பண்ணாலும் அவகிட்ட கோவப்படாதீங்க அசோக். அவ என்ன சின்ன குழந்தைதான், கொஞ்ச நாள் டைம் கொடுங்க, அவளே புரிஞ்சு நடந்துப்பா. ஒருத்தரை நம்பிட்டானா அவங்கள பத்தி யார் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டா. அவங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணுவா. ம், தெரிய வரும். இதெல்லாம் மேரேஜ் அப்போ சொல்லியிருக்கணும், அப்போ அந்த சூழ்நிலை இல்லை, அதான் இப்ப சொல்றேன். நீங்க நல்லா பாத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அசோக், என் மனசுல பட்டதை சொன்னேன், நீங்க எதுவும் தப்பா நினைக்காதீங்க.
ஐயோ வருண், என்ன நீங்க இமையா மேல இவ்வளவு கேர் எடுத்துக்கிறீங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Thanks Varun.
என்ன அசோக் நீங்க, நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும். இமையாவை நீங்க எவ்வளவு நல்லா பாத்துக்கிறீங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
சரி, சட்டுப்புடுன்னு பேசிட்டு ஒரு முடிவுக்கு வாங்க, டைம் ஆகுது இல்ல. அப்புறம் எங்க அம்மா வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டாங்க, வெளியில தான் படுக்க.
<laughs> சரி அசோக், சரண் சொல்ற மாதிரி டைம் ஆகிடுச்சு, இன்னொரு நாள் மீட் பண்ணலாம்.
ம், கண்டிப்பா வருண்.
ஓகே அசோக், அப்போ கிளம்பலாமா?
ம்.
இங்க பாரு நிவிதா, பொண்ணுங்க சேர்ந்துதான் மணிக்கணக்கா பேசுவாங்கன்னு பார்த்தா பசங்களும் அப்படிதான் இருக்காங்க. எவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்காங்க பாரா, அப்படி என்னதான் பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியல. விடியுமையா, ரொம்ப நேரம் கழிச்சு பார்த்திருக்காங்க, பேசிட்டு வரட்டும். ஆமா, லவர்ஸ் பாரு, ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணதால பாச மொழியா பொங்கிட்டு இருக்காங்க.
மச்சான் வினோ,
டேய் மச்சான், உன்னதான். இப்ப என்ன நடந்துச்சுன்னு நீ ஊருக்கு கிளம்புறான்னு சொல்ற? இன்னும் 1 வீக் இங்க இரு. 1 வீக் இருந்தா எல்லாம் புரிஞ்சுக்கலாமோ? நீ என்ன நினைச்சிட்டு இப்படி பண்ற? யாரு கேட்டு முடிவு பண்ண?
ஏன் மச்சான் எனக்கு ரைட்ஸ் இல்லையாடா? சொல்லு மச்சான். அப்போ எனக்கு எந்த உரிமையும் இல்லையா உன்கிட்ட? உனக்கு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க
இருக்குடா, ஆனா நீ என்ன பண்றேன்னு உனக்கு தெரியுதா?
தெரிஞ்சு தானே பண்றேன், தெரியாம பண்ண நான் என்ன குழந்தையா? நான் நல்லா யோசிச்சிட்டேன், நான் யோசிச்சது சரிதான்.
என்னடா சரி? என்ன சரி? நீ பண்றது தப்பு மதி.
இல்ல வினோ, நான் இப்பதான் நல்லா முடிவு பண்ணியிருக்கேன்.
எதுல நல்லது? அந்த பொண்ணு மனசு புரிஞ்சுக்காம நீ உன் இஷ்டத்துக்கு பண்றதுதான் நல்லதா? இது எதுவும் நல்லது இல்ல.
டேய் மச்சான், நான் எல்லாம் மீராவோட நல்லதுக்கு தான் பண்றேன்.
டேய் பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்காத.
இல்ல மச்சான், நான் நல்லா யோசிச்சிட்டேன், மீராவோட நல்லதுக்கு தான் நான் பண்றேன். பாவுண்டா மீரா, சின்ன வயசுல இருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. இனியாவது அவ சந்தோஷமா இருக்கணும். அது உன்னால மட்டும்தான் முடியும் வினோ. நீ யோசிக்கிறது எனக்கு புரியுது வினோ. மீரா ரொம்ப நல்ல பொண்ணுடா. நானும் அவளை காயப்படுத்திட்டேன் ரொம்பவுமே. எனக்கும் மீராவை பிடிக்கும்டா. நீ கேட்கலாம், அதுக்கு நீயே மேரேஜ் பண்ணிக்கோன்னு. ஆனா என்னால மீராவை லவ்வரா ஒய்ஃபா நினைச்சு கூட பார்க்க முடியாதுடா. அது ஏன்னு உனக்கே தெரியும்.
எதுக்கு அப்படி பண்ற? பாவுண்டா அவங்க. நீ சொன்னதும் அவங்களுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும். நீ எப்பயும் உன்னை பத்தி மட்டும்தான் யோசிப்பல. உன்னை பத்தி மட்டும்தான் யோசிக்கிற. அத்தை பொண்ணு அத்தை பொண்ணுன்னு அவ எங்க இருக்காளோ பார்க்காத பேசாத ஒரு பொண்ண நீ இப்படி உருக்கி உருக்கி லவ் பண்றியே. ஆனா உன்னை சுத்தி வர பொண்ண நீ இப்படி அலட்சியப்படுத்துறியே. அவங்களுக்கு நல்லது பண்ற நீ அவங்களை காயப்படுத்திட்டு இருக்க. அது உனக்கு தெரியுதா? உனக்கு அவங்கள பிடிக்கலையா? நீ ஒதுங்கி போயிடு. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு அவங்கள மேல மேல நீ காயப்படுத்துற. அவங்கள கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்ல உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு சொல்லுடா. உன்னால குண்டை மறக்க முடியலன்னு சொல்ற, வேற யாரையும் என்னால நினைச்சு பார்க்க முடியாதுன்னு சொல்ற. அப்படித்தானே இருக்கும் அவங்களுக்கும். நீ எந்த உரிமையில அவங்கள கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்ற சொல்லுடா. நீ இப்படி பண்றது அந்த பொண்ணுக்கு எவ்வளவு பெரிய வலியை கொடுக்கும் தெரியுமா? தெரியும்டா. அப்படி என்ன பண்ண சொல்ற? இப்படியே என்னால விட முடியாது. மேரேஜ் ஆனா எல்லாம் சரியாயிடும். அப்போ நீ கல்யாணம் பண்ணிக்கோ, எல்லாம் மாறிடும், மறந்துடும். டேய் வினோ. என்னடா என்ன உன்னால முடியாதுல்ல? அப்படி எதுக்கு அவங்கள ஃபோர்ஸ் பண்ற? அவங்க கல்யாணம் பண்றாங்க பண்ணாம இருக்கிறாங்க, அத பத்தி உனக்கு என்ன கவலை? உனக்கு என்ன, உன் குண்டு தானே வேணும். நீ அந்த பொண்ணை நினைச்சிட்டு மீரா எப்படி போனா உனக்கு என்னடா?
அவ எப்படி போனா எனக்கு நானும் என்னால விட முடியாது. இங்க பாரு வினோ, நான் சொல்றத கொஞ்சம் கேளு. நான் உன்கிட்ட மீரா பத்தி எதுவும் சொல்லல. நான் ஃபர்ஸ்ட் மீரா எங்க பார்த்தேன்னு உனக்கு தெரியும். அந்த பிரச்சனைக்கு அப்புறம் எனக்கு தலையில ரொம்ப அடிபட்டதால 1 மந்த் கழிச்சு வந்து ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பிரச்சனைக்கு அப்புறம் ஒரு மாசம் கழிச்சு நான் ஸ்கேன் எடுக்க போயிருந்தேன் ஹாஸ்பிட்டலுக்கு. அப்போ நான் ஹாஸ்பிட்டல்ல மீராவை பார்த்தேன். அவ கண்ணுல அதே சோகம். ஏன் சோகத்துல இருக்கான்னு அப்போ எனக்கு புரியல. நான் அந்த பொண்ணுகிட்ட பேச போனேன். நான் மீரா கிட்ட உங்க கூட பேசணும்னு சொன்னேன். மீரா எதுவும் சொல்லாம என் கூட வந்தாங்க. அதை பத்தி வெளியில பேச முடியாதுன்னு எங்க ரூமுக்கு கூட்டிட்டு போனோம். நீங்க எதுவும் பயப்படாதீங்க, இது எங்க ரூம் தான்.
நான் பயப்படுற மாதிரி இருந்தா உங்க கூட வந்திருக்க மாட்டேனே. நீங்க எப்படி இருக்கீங்க? சாரி, என்னால தான் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க.
அப்படிலாம் இல்லை, நான் நல்லா இருக்கேன். உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா?
ம், கேளுங்க. நீங்க என்ன கேட்க போறீங்கன்னு தெரியும்.
அன்னைக்கு நான் உங்களை ரூம்ல இருங்கன்னு சொல்லிட்டு போனேன். நீங்க ரூம்ல இல்லையே, எங்க போனீங்க? இந்த 1 மந்தா உங்களை பத்தி தான் திங்க் பண்ணிட்டு இருந்தேன். உங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சும்னு. உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இப்போ ஓகேவா இருக்கு. நீங்க நல்லா இருக்கீங்கன்னு கொஞ்சம் ஆறுதலா இருக்கு. நானும் உங்களை தேடிட்டு தான் இருந்தேன் இந்த 1 மந்தா. உங்க நேம் என்ன, நீங்க யாருன்னு தெரியாது. உங்களை எங்கேயாவது பார்த்துட மாட்டோமான்னு நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு தான் பார்க்க முடிஞ்சது. நீங்க நல்லா இருக்கீங்கல்ல?
ம்,
அப்புறம் அந்த ஆளு நீங்க ஏன் இல்ல யார் அவரு? ஏன் அழுவுறீங்க? உங்களுக்கு சொல்ல விருப்பம்னா வேண்டாம், நான் எதுவும் கேட்க மாட்டேன். சாரிங்க, நான் எதனா தப்பா கேட்டுட்டேனா?
உங்ககிட்ட சொல்லாம எப்படி என்ன ஏதுன்னு தெரியாம ஒரு பொண்ணு கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சீங்களே. நானே உங்களை பார்க்க வந்திருக்கணும், என்னால வர முடியல, சாரி.
ப்ளீஸ் நீங்க அழாதீங்க. நான் உங்களை ஏதோ கேட்டு கஷ்டப்படுத்துறேன்னு நினைக்கிறேன். சாரி.
இல்லைங்க, நீங்க எதை எனக்கு கேட்டு கஷ்டப்படுத்தல. அது வேற யாரும்
நிபிதா?
ஆ சொல்லுங்க வருண். ஐயோ சீனியரே, பண்ணதெல்லாம் பண்ணிட்டு பல்லவா காட்டுறீரு, இருமையா உனக்கு இருக்கு.
நிபிதா போலாமா?
சீனியர் நீங்க போங்க.
நிபி வா போலாம்.
சீனியர் நிபி வரமாட்டா, நீங்க மட்டும் போங்க.
ஏன் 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 நிபி வரமாட்டாங்க?
என்ன ஏன் ஏன் ஏன்? நிபியை நாங்க வீட்டுல டிராப் பண்ணிக்கிறோம், நீங்க கிளம்புங்க.
இமையா, அது செட் ஆகாதே.
ஏன் செட் ஆகாது? சரண் மாதிரி பைக் ஓட்ட தெரியாதுன்னு சொல்ல போறீங்களா? அவர் கார் வச்சிருக்காரு, நல்லாவே ஓட்டுவாரு.
அவர் காரு மட்டுமா ஓட்டுவாரு? இவ்வளவு நேரம் என்னைய வச்சு ஓட்டிட்டு தானே இருந்தாரு.
அசோக் நல்லா கார் ஓட்டுவார் தான், ஆனா நிபிக்கு கார்ல இடம் இருக்காதே.
ஏன் இடம் இருக்காது? அவ்வளவு பெரிய கார்ல நிபிக்கு இடம் இல்லையா என்ன? பின்னாடி சீட்ல இருக்கு, அதுல நாலு நிபி உட்காந்துட்டு போவான்.
இருக்குதா இமையா? இப்பதான் நான் அசோக் கிட்ட கேட்டேன், பின்னாடி சீட்டு டேமேஜ் ஆயிடுச்சான், அதான் எல்லாம் கழட்டி வச்சுட்டேன்னு சொன்னாரு.
யோ சீனியரே, சின்ன என்ன பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்கியோ? இரியா வரேன். பரவாயில்ல சீனியர், அதான் முன்னாடி சீட் இருக்குல்ல, என் மடி மேல உட்கார வச்சுப்பேன், போதுமா? நீங்க கிளம்புங்க, காத்து வரட்டும்.
இல்ல இமையா.
என்ன சீனியர், வேற என்ன சொல்லலாம்னு யோசிக்கிறீங்களா? உங்க பப்பு எதுங்க வேகாத, நீங்க கிளம்புங்க.
அது இல்ல இமையா, நீங்க நிபிய கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு ரிட்டர்ன் வரணும், அது கஷ்டம் தானே, அதை நானே கூட்டிட்டு போறேன்.
சீனியர், எங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்ல. ஏனுங்க ஏனுங்க உங்களை தான்.
யாரையோ கூப்பிடுறா? என்னையா இமையா? என்ன இமையா?
டி சரோ ஒண்ணு இல்ல. ஏனுங்க
வரேன்னு கூப்பிடுறியோ?
ஏனுங்க உங்களை தானே கூட்டிட்டு இருக்கேன், என்னன்னு கேக்குறீங்களா?
என்ன கூப்பிட்டீங்களா? எப்போ?
இப்பவா? ஏனுங்க ஏனுங்கன்னு கத்திட்டு இருந்தனே, உங்க காதுல விழல?
ஏனுங்கண்ணா கூட்டிங்க? என் காதுல ஏனுங்க ஏனுங்கன்னா விழுந்ததுங்க.
விழுமையா விழும்.
என்னங்க நீங்க ஒவ்வொரு நேரம் ஒரு ஒரு மாதிரி கூப்பிட்டா எனக்கு எப்படி தெரியும்? ஒரு நேரம் பொறுக்கின்னு சொல்றீங்க, அத்தான்னு சொல்றீங்க, மாமான்னு சொல்றீங்க, இப்ப ஏனுங்கன்னு சொல்றீங்க. நான் எதை எடுத்துக்க? நீங்க ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணுங்க. நீங்க முடிவு பண்ணிட்டு என்கிட்ட சொல்லுங்க, நான் அதையே ஃபாலோ பண்ணிக்கிறேன். முடிவு பண்ணிட்டீங்களா? என்னென்ன கூப்பிட போறீங்க?
ஆ மண்ணாங்கட்டி, இது ரொம்ப முக்கியமா இப்ப?
ஆமா, அப்புறம் நீங்க கூப்பிட்டா நான் திரும்பி பார்க்க மாட்டேன்.
உன்ன இரு, அப்புறம் வச்சுக்கிறேன்.
சரி வச்சுக்கோ வச்சுக்கோ.
நிபி. ஆ இமையா வா நிபி, உன்னை நாங்களே வீட்டில் ட்ராப் பண்ணிடுறோம். ஏனுங்க நம்மளே நிபியை கூட்டு போய் வீட்டில் விட்டுடலாமா?
ஆ விட்டுடலாமே.
சீனியர் கேட்டுச்சா? நீங்க கிளம்புங்க.
நிபிதா.
ஆ சொல்லுங்க வருண்.
நிபிதா, அவங்க புதுசா கல்யாணம் ஆனவங்க, அவங்க ரெண்டு பேரும் போகட்டும், நான் உங்களை வீட்டில் ட்ராப் பண்ணிடுறேன்.
ம் நானும் அதான் நினைச்ச வருண், நான் உங்க கூடவே வரேன். இமையா நான் வருண் கூடவே போறேன், நீங்க போயிட்டு வாங்க. வரேண்ணா, நீங்க பார்த்து வீட்டுக்கு போங்க.
சரிம்மா, டேக் கேர்.
ஆ
நிபிதா போலாமா?
ஆ போலாம் வருண்.
இமையா வரட்டா?
யோ சீனியரே, என்ன ஜாலியா இருக்கியோ? உன் வண்டி பஞ்சராகி நடு ரோட்ல நிற்கும்.
பரவாயில்ல இமையா, இன்னும் கொஞ்ச நேரம் நிபி கூட இருக்கலாம்ல. Thank you, நல்ல ஐடியா கொடுத்துருக்க. பாய் அசோக், இன்னொரு நாள் மீட் பண்ணலாம். ஆ பாய் வருண். பாய் இமையா.
அட பக்கிங்களே, எல்லாம் பறந்துச்சுங்க. இப்ப நானும் இவனும் மட்டும்தானா?
என்னத்தை பார்த்துட்டு இருக்கா? அதான் எல்லாம் கிளம்பிட்டாங்களே. ஒருவேளை கழுத்துல சுளுக்கு விழுந்துட்டோ?
இப்ப எதுக்கு எருமை மாதிரி கணிக்கிறான்?
Hello madam. Madam
என்ன?
யாருன்னா வராங்களா என்ன?
எதுக்கு?
இல்ல, ரொம்ப நேரமா அந்த சைடை பார்த்துட்டு இருக்கீங்க, அதான் கேட்டேன். அதான் யாருக்குன்னா வெயிட் பண்றீங்களான்னு கேட்டேன்.
ஆ யாருக்கும் வெயிட் பண்ணல.
யாருக்கும் வெயிட் பண்ணலன்னா அப்படியே எங்க இருக்கணும்? வாங்க போலாம்.
போங்க, உங்களை யாருங்க இருக்க சொன்னா?
போங்கண்ணா. அப்போ நீங்க வரலையா?
நான் வரல.
ஏன்?
உன்னை யார் வர சொன்னா? நீ எதுக்கு வந்த?
உங்களை பிக்கப் பண்ணதான் வந்தேன்.
அதான் தெரியுமே, என்னை பிக்கப் பண்ண தான் சுத்துறானே.
ஹலோ ஹலோ, பிக்கப்னா அது இல்லம்மா, உன்னை கூட்டிட்டு போக வந்தேன்.
என்ன கூட்டிட்டு போ, நான் ஒன்று வர சொன்னா? வந்து எனக்கு வீட்டுக்கு எப்படி போகணும் தெரியும். உங்க வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க.
இப்ப என்னதான் சொல்றீங்க, வரீங்களா இல்லையா?
என்னால உங்க கூட வர முடியாது, நீங்க கிளம்புங்க.
அப்போ நான் கிளம்பிட்டு வா.
அதான் சொல்றேன், நீங்க கிளம்புங்க. எனக்கெல்லாம் வர தெரியும். எனக்காக யாரும் பரிதாபப்பட வேண்டாம்.
சரி, நான் போறேன்.
ஆ, என்ன சொன்னது போயிட்டான். அட பாவி, இங்க ஒருத்தைய தனியா விட்டுட்டு போறோமேன்னு இல்லாம அவன் மட்டும் கார் எடுத்துட்டு கிளம்பிட்டான். நம்ம தான் ஓவரா பேசிட்டோமா? இங்க சுத்தி ஒரு ஆளும் கூட இல்லையே, இப்படி தனியா விட்டுட்டு போயிட்டானே. அட பாவி, போ போன்னு சொல்றப்பலாம் போக மாட்டான். இதாண்ட சான்ஸ்னு விட்டுட்டு போயிட்டான் பத்தியா? இப்ப நான் எப்படி தனியா வீட்டுக்கு போக?
அதான் நாங்க இருக்கோம்ல, துணைக்கு நாங்க வரோம்.